வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, அக்டோபர் 22 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் வாழ்க்கை தத்துவம் குறித்து விளக்குகிறார். வாருங்கள் கேட்போம். இந்த வாழ்க்கை தத்துவம் என்கிற அந்த விளக்கமானது நேற்றைய சிந்தனை தெய்வ நீதி வழி வாழுதல் என்பதன் தொடர்ச்சியாகவே நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. வாழ்க்கையே அலை போல, நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே போவதனாலே வாழ்நாளெல்லாம் அலைகழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று ஒரு பாடலிலே சொல்வார்களே, அதுபோல வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு நிலையிலும் அமைதியாக மகிழ்ச்சியாக வாழ இயலாமல் தத்தளித்து கொண்டே இருக்கிறோமே ஏன் என்று கேட்டால், அதற்கு நாம் வாழ்க்கை தத்துவத்தை புரிந்து வாழவில்லை என்பதுதான் விடையாக இருக்கிறது. வாழ்க்கை தத்துவம் என்றால் என்ன என்றால் இப்படி கேட்கிறேன். நீங்கள் வாழ்க்கை என்றால் என்ன என்று கேட்டால் இப்படி சொல்வீர்கள், வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக இருப்பது என்று. மகிழ்ச்சிதான். ஆனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது உங்களால் மட்டுமே அது சாத்தியமா? சக மனிதர்கள் இல்லாமல், இந்த இயற்கையின் துணை இல்லாமல் அது சாத்தியமா? அல்லது சக மனிதர்களை ஒதுக்கிவிட்டு அல்லது ஒழித்துவிட்டு, இயற்கையை ஒதுக்கிவிட்டு அல்லது ஒழித்துவிட்டு மகிழ்ச்சியாக வாழ இயலுமா என்றால் இயலாது என்பதை புரிந்து கொள்வதுதான் வாழ்க்கை தத்துவம் என்று மிக அழகாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் விளக்குகிறார்கள். அதாவது தான், சமுதாயம், இயற்கை என்கிற ஒரு மூன்று புள்ளிகள், முக்கோணம், அற்புதமான ஒரு தத்துவத்தை மிக அழகாக இப்படி சொல்கிறார். தான் அல்லது தனி மனிதன் என்பவன் தனி மனிதனாக வாழ்ந்து விடவே முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமுதாயத்தின் பங்களிப்பு இல்லாமல் அல்லது சமுதாயத்தினோடு ஒத்துழைப்போடு ஒத்துமுதவியோடு வாழாமல் ஒரு மனிதன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை முழுமையாக அனுபவித்து விட முடியாது. அதேதான் இயற்கையோடு ஒத்துப்போகாமல் இயற்கையை ஒதுக்கிவிடாமல் வாழ்ந்தால்தான் அவன் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்கிற அந்த அடிப்படை தத்துவத்தை புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் வாழும் எல்லா காலமும் நமக்கு நம்முடைய பாதையில் வெளிச்சம் வீசிக்கொண்டிருக்கும். நாமும் கைவீசி வெற்றிகரமாக மகிழ்ச்சிகரமாக வாழ முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.